வணக்கம் ஜி கே அஸ்திரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வெள்ளி இந்நாளிற்கான ராசி ரிஷபம் இந்நாளிற்கான நட்சத்திரம் ரோகிணி நான்காம் பாதம் இன்றைய தேதி தசமி இன்றைய யோகம் வைத்ருதி இன்றைய கரணம் கரஜை இன்றைய ராசி துலாம் ராசிக்குச் சந்திராஷ்டம ராசியாகும் ரிஷபம் ராசியின் இன்றைய திதி சூனிய ராசிகள் சிம்மம் விருச்சிகம் ரோகிணி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல் யாகசாலையில் அடுப்பிடுதல் வீட்டில் அடுப்பு போடுதல் முச்சடிகள் நடல் கத்தரிக்காய் விதை விதைக்க மூன்று கிருத்திகை ஹோமம் சமையல் செய்ய விரக்ஷங்கள் வெட்ட சூளைக்கு தீயிட வாகனாதிகள் விற்க சைவாகம் கிரியைகள் சிசுக்களுக்கு முடி வாங்குதல் நடத்த சூளைக்க தீயிட ரோகிணி ருது சாந்தி பூ பூமுடித்தல் சீமந்தம் விஷ்ணுபலிபெயர் சூட்டல் விருந்துண்ணல் உபநயனம் வித்தியாபியாசம் ஆலய ஆரம்பம் கிரக பிரவேசம் கும்பாபிஷேகம் யாகம் நவக்கிரசாந்தி வியாபாரம் தானியங்களை இருப்பு வைக்க கிணறு வெட்ட வாசக்கால் நாட்ட புத்தகங்கள் பத்திரிகைகள் பிரசுரன் செய்ய கிருஷியாரம்பம் சமுத்திர யாத்திரை கடன் வாங்க கடன் தீர்க்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணிதம் முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வெள்ளி சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது புதன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் புத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் புத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயிலியம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்